நான் Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், வெஜ்ஜு முட்டை ஆம்லேட் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒன்று ரெண்டு இதில் ரெண்டு கரண்டி கடலை மாவு எடுத்துருக்கேம்மா. அதுக்கு வந்து ஒரு ஸ்பூனு கொஞ்சம் மஞ்சள் பொடி, வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேம்மா. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். இந்த பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் உப்பு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிக்கலாம். கொஞ்சம் திக்காக கரைச்சிக்கோங்கம்மா, தண்ணியாக கரைக்காதீங்க. ஆம்லேட் போடுறதுக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை கரைச்சிக்கோங்க. பாருங்க, திக்காக கரைச்சிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி இந்த பாரும்மா, நான் கொஞ்சோண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, பாதி பச்சை மிளகா, முருங்கைக்கீரை கொஞ்சம் வச்சுருக்கேன், கொத்தமல்லி கொஞ்சம் வச்சுருக்கேன். மல்லி நான் அப்படியே போட்டுறேன். முருங்கைக்கீரை மட்டும் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு கேரட் வேணா கூட நீங்கள் போட்டுக்கலாமா. வதக்கிட்டு ரொம்ப தோ இதுவாக வதக்க வேணாமா, அந்த கிளாஸி வந்தால் போதும். கொஞ்சம் நறுக்கு நறுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம முட்டை ஆம்லேட்டுக்கு எப்படி போடுவோமோ அதே தான். கீரையே கொஞ்சம் வதக்கிடுங்க. நீங்கள் கேரட் போட்டுக்கலாம், பீட்ரூட் போட்டுக்கலாம். இதில் பீன்ஸ் நல்லா இருக்காது. கேரட் பீட்ரூட் நல்லா சீவிட்டு போடணுமா. கேரட்டையும் பீட்ரூட்டையும் அரிஞ்சு போடாதீங்க, நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இந்த பாருங்க, கொஞ்சம் தண்ணி விட்டுக்கினேன். போட்டு கெட்டியாயிடுச்சு, கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கினேன். கொஞ்சம் சிம்மில் வைங்கம்மா, வேகட்டும். லைட்டாக கொஞ்சமாக சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் பெருசாக வேணாலும் ஊற்றிக்கலாம், சின்னதாக வேணாலும் ஊற்றிக்கலாமா. சின்ன சின்னதாக ஊற்றினா முட்டை ஆம்லேட் மாதிரியே இருக்கும்.
ம். பொறுமையாக எடுத்து வைங்க.
இந்த பாரும்மா, முட்டை ஆம்லேட்டு செம்மையாக இருக்கும். செஞ்சு சாப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கார குழம்புக்கு சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கும்மா. சூப்பராக இருக்குது. செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.